ராமனுடைய பண்பு யாரையெல்லாம் தோழனாக்கிட்டான்னு பாருங்களேன். வேடவர் குலத்தில் இருந்த குகனை தன்னுடைய தோழனாக எடுத்துக்கொள்கிறான். குரக்கு கூட்டத்திலிருந்து வந்த சுக்ரீவனை தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்கிறான். எல்லாத்தையும் விடங்க, ஒரு படி மேலே போய் தனக்கு நினைத்து நினைத்து இன்னல்கள் செய்த அரக்கர் கூட்டத்திலிருந்து வந்த ஒருவனை கூட தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பண்புடையவனாக ராமன் இருந்தான். என்ன காரணம்? எங்க குகனை நண்பன்னு சொல்லியாச்சு, நீ என்னோடு ஈண்டு இருத்தின்னு சொல்லியாச்சு. குகனுக்கு அது எவ்வளவு பெரிய உயரத்தை கொடுத்து விட்டது தெரியுமா? ராமன் கடந்து போயிடுவாருங்க காட்டுக்கு, பரதன் வருவான். பரதன் எங்கே ராமன் மீது படையெடுத்து தான் வருகிறானோ என்று குகன் கொதித்து எழுதுவாங்க. ஆழ நெடுந்திரை யாரு கடந்திவர் போவாரோ, வேள நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ, தோழமை என்றவர் சொல்லிய சொல் ஒரு சொல்லன்றோ, ஏழமை வேடன் இறந்திலன் என்றன ஏசாரோன்னு குகன் பேசுவாங்க. என்னை பார்த்து தோழன்னு சொல்லிட்டு இப்பதான்டா அவர் கடந்து போயிருக்கிறாரு, இந்த ஆத்த கடந்து பரதனை மட்டும் நான் போக விட்டுட்டா இந்த உலகம் என்ன என்னன்னு பழிக்கும், இப்பதான்ப்பா தோழன்னு சொல்லிட்டு ராமன் கடந்து போனான், அந்த குகன் என்ன செத்து போயிட்டானான்னு என்ன கேட்க மாட்டாங்களா என்று குகன் ஒரு இரவுங்க ஒரு பகல் பழகினாரும் உயிரை ஈவராமனு சுந்தரகாண்டத்துல சீதை பேசுகிறாள் என்றால் அப்படிப்பட்ட தோழமை பண்பு ராமனிடம் இருந்தது, ராமனிடம் இருந்தது. அது அந்த அந்த தோழமை பண்பும் சகோதரத்துவத்தையும் மிளிரச் செய்வது எங்கு தெரியுமா? இந்த சகோதரர்கள் எல்லாம் கிடைச்சிட்டாங்க, இந்த சகோதரர்கள் எல்லாம் வந்துட்டாங்க. இதனால் யாருக்கு பெருமை? ராமனுக்கு பெருமையா? அந்த சகோதரர்களுக்கு பெருமையா? கம்பனுக்கு பெருமையா? படித்த நமக்கு பெருமையா? பெருமக்களே, கம்பன் ஒரு பாடல் போடுகிறான். குகனுடும் ஐவரானோ முன்பு பின்பு குன்று சொல்வான் மகனோடும் அறுவரானோ, எம்முளை அன்பின் வந்த அகனமர் காதலைய நின்னொடும் எழுவரானோ. நம்மெல்லாம் 7 பேர் ஆயிட்டோம்ப்பா. புகழரு காணம் தந்து புதல்வரால் பொழிந்தான் நுந்தைங்கிறான் கம்பன். என்ன அர்த்தம்? ராமனுடைய சகோதர பாசம், சகோதர தன்மை, தோழமை பண்பு எல்லையற்று விரிந்து கொண்டே போகிறதே. இந்த பெயரும் புகழும் யாருக்கு தெரியுமா? ராமனை பெற்றெடுத்த அந்த தந்தைக்கு போகிறது என்று தந்தை மகற்காற்றும் நன்றி என்று வள்ளுவன் பேசவில்லையா பெருமக்களே? ராமனுடைய பண்பு நலம் தந்தைக்கு பெற்றோருக்கு பெருமையாக போய் சேர்ந்தது. அப்படிப்பட்ட தோழமை பண்பு ராமனுடையது.